அடுத்த முதல்வர் யாருன்ற கருத்து கணிப்பு நம்ம கோயம்புத்தூர்ல தாங்க எடுக்க போறோம்.
எதனால விஜய் சூஸ் பண்ணிருக்கீங்க?
ஒரு மாற்றம் தான், மாற்றத்தை கொண்டு வரணும் தான். இவனுங்களே ஒரு தடவை ஓட்டிட்டு இவன் விட்டா அவன், அவன் விட்டா இவன் வந்து குட்டிச்சவர் பண்றதுக்கு.
அவர் வந்து சின்ன பையன், ஓரளவுக்கு ஒரு வேகம் இருக்குது, இந்த மக்களுக்கு செய்யணுங்கிற ஒரு ஆர்வம் இருக்குது அந்த பையன்கிட்ட. அதனால வர்றதுக்கு வாய்ப்பு.
மாற்றம் மாற்றம் தான். ஏன்னா ஆதி காலத்துலேருந்து இவங்க ரெண்டு பேரும் வந்துட்டு இருக்கிறாங்க. ஒரு மாற்றம் கிடைக்கட்டும்.
எனக்கு பிடிச்ச ஒரு ஹீரோ, எல்லாருக்கும் சிறிய குழந்தையிலேருந்து பெரிய வயசானவங்க வரைக்கும் பிடிச்ச ஒரு ஹீரோ விஜய்.
அதனால
விஜய் மாமா வரணும்னு தான் எதிர்பார்த்து.
விஜய் மாமா வரணும்னு ஆசைப்படுறேன். ஓகே.
விஜய் ரசிகர், விஜய் ரொம்ப பிடிக்கும்.
ஓட்டு போறீங்க மட்டும் சொல்லுங்க, யாருக்கு ஓட்டு போறீங்க?
விஜய் தான் போட்டிருக்கேங்க. தளபதி தான் வரணும்.
விஜய் என்னவே சேம் ஆயிட்டாருன்னா உங்களோட கோரிக்கை எல்லாம் என்னவா இருக்கும்?
அந்த அன்எம்ப்ளாய்மெண்ட் நிறைய இருக்கு. அந்த அன்எம்ப்ளாய்மெண்ட்டுக்கு கொஞ்சம் வேலை வாங்கி கொடுத்தாங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
புதுசாக வராரு, மக்களுக்கு ஏதாச்சும் ஹெல்ப் பண்ண வரான்ற ஒரு நம்பிக்கை தான்.
விஜய் வந்தாரு அப்படின்னா நெக்ஸ்ட் நமக்கு தேவையான ஏதாவது பண்ணுவாங்க அப்படின்னு ஒரு நம்பிக்கை.
விஜய்க்கு நாங்கள் ஒரு வாய்ப்பு கொடுக்குறோம். ஸ்டார்ட். சாமி முன்னாடி வந்து வச்சு பூஜை பண்ணிட்டு அதுக்கப்புறம் எடுத்துட்டு வந்திருக்கோம். ஸோ இப்போ தான் ஓப்பன் பண்ண போகிறோம். நம்ம கோயம்புத்தூரில் எத்தனை பேர் ஓட்டு போட்டிருக்காங்க, யார் யாருக்கு ஓட்டு போட்டிருக்காங்க எல்லாமே சொல்கிறோம் வாங்க. நம்ம கோயம்புத்தூரில் எத்தனை பேர்கிட்ட ஓட்டு கேட்டிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 204 பேர்கிட்ட ஓட்டு கேட்டிருக்கோம். ஸோ இதில் தான் ஃபர்ஸ்ட், செகண்ட், தேர்டு யார் வந்திருக்கான்னு பார்க்கலாம். ஸோ லாஸ்ட்டு ரெண்டு சொல்லிக்கலாம். லாஸ்ட்டாக இருக்கிறது நம்ம நோட்டா தான், 7 ஓட்டு வாங்கியிருக்காங்க. அதுக்கப்புறம் நாலாவது இடத்துல இருக்கிறது நம்ம என்டிகே சீமான் அண்ணன், 12 ஓட்டு வாங்கியிருக்காங்க. So next DMK, ADMK, TVK இந்த 3 பேருக்கு தான் first, second, third. So first third சொல்லிடலாம்.
தேர்டு பிளேஸ்ல யார் இருக்காங்கன்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அம்மா எடப்பாடி ஐயா. மொத்தம் வந்து 204 ஓட்டில் 33 ஓட்டு வாங்கியிருக்காரு. அவர் தான் தேர்ட் பிளேஸ்ல இருக்காரு எடப்பாடி ஐயா. இப்போ வழக்கம் போல நம்ம டம்மி எலெக்ஷன்லையும் ரெண்டே ரெண்டு பேருக்கு மட்டும்தாங்க போட்டி. ஒன்று டிவிகே, இன்னொன்று டிஎம்கே.
ரெடி?
இது கவுண்ட் ஸ்டார்ட் பண்ணி சொல்லிடலாமா? Ready? 1 2 3. Final winner is. மொத்தம் தளபதி அண்ணா எவ்வளோ ஓட்டு வாங்கியிருக்காருன்னு பார்த்தீங்க அப்படின்னா 204 ஓட்டுல 95 ஓட்டுகள் வாங்கியிருக்காரு. அவர் தான் ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருக்காரு.
உங்க விஜய் உங்க விஜய் உயிர் என்ன வரனா, உங்க விஜய் உங்க விஜய் எளியவன் கொரோனா, உங்க விஜய் உங்க விஜய் தனியார் இல்ல கடல்னா, உங்க விஜய் உங்க விஜய் எளியவன் கொரோனா, உங்க விஜய் உங்க விஜய் தனியார் இல்ல கடல்னா, மக்கள் தானே மன்னர்கள்.